ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த அப்பாவை ஆராதிப்போம் என்ற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நம்முடைய தேவாதி தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை தூக்கி சுமந்து வருகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய அன்புள்ள தகப்பன், நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன். அவர் யெகோவா ஈரே. இந்த நாளில் கர்த்தராகிய தேவன் ஒருவேளை நீங்கள் தேவையோடு கூட இருக்கலாம். அவர் இந்த வேளையில் உங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாக அவர் வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுடைய தேவைகள், உங்களுக்கு வீடு கட்டும்படியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளை, அந்த தேவைகளை அவர் சந்திக்கும்படியாக வந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தின் தேவைகளை, ஊழியத்தின் தேவைகளை சந்திக்கும்படி வந்திருக்கிறார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குற தேவன். ஒருவேளை வனாந்தரமாக இருந்தாலும் அவர் வழியை உண்டாக்க அவரால் முடியும். அவாந்திர வெளியாக இருந்தாலும் ஆறுகளை உண்டாக்க அவரால் முடியும். அப்படிப்பட்ட அன்பின் தேவனை, அன்பான தகப்பனை நாம் இந்த வேளையில பாடி கொண்டாடுவோமாக. இதுவரை நடத்தினீர் என்ற பாடலை பாடி கர்த்தனை ஆராதிப்போமாக. இதுவரை நடத்தினீர், இனியும் நடத்துவீர். யெகோவா ஈரே பார்த்து கொள்வீர். இதுவரை நடத்தினீர், இனியும் நடத்துவீர். யெகோவா ஈரே பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். கடந்து வந்த பாதையை நான் உணர்கிறேன் அப்பா. நீர் சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன். நீர் என்னை நடத்தின விதத்துக்காக நன்றி சொல்லுகிறேன் அப்பா என்று சொல்லி கடந்து வந்த பாதையை நான் பார்க்கிறேன். சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன். என் தந்தை நீரே, என்னை சுமக்கும் தெய்வம் நீரே. கடந்து வந்த பாதையை நான் பார்க்கிறேன், நீர் சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன். கடந்து வந்த பாதையை நான் பார்க்கிறேன், நீர் சுமந்து வந்ததை நான் உணர்கிறேன். என் தந்தை நீரே, என் தந்தை நீரே, என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே. என் தந்தை நீரே, என் தந்தை நீரே, என்னை சுமந்து வந்த தெய்வம் நீரே. நடத்தினீர், இனியும் நடத்துவீர், யெகோவாயிரே பார்த்து கொள்வீர். இதுவரை நடத்தினீர், இனியும் நடத்துவீர், யெகோவாயிரே பார்த்து கொள்வீர். யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். தேவையாவும் நீர் சந்திப்பீர். நம்முடைய தேவாதி தேவன் வனாந்திரத்தில் வழியை உண்டு பண்ணுகிற தேவன், அவாந்திர வெளியில் ஆறுகளை உண்டு பண்ணுகிற தேவன். வனாந்திரத்தில் வழிகளை உண்டாக்கினீர், வறண்ட நிலத்தில் நீரூற்றை காட்டினீர். சர்வ வல்லவரே, சர்வ வல்லவரே, வாழ்வில் என்றும் போதுமானவரே என்று பாடி ஆராதிப்போம். வனாந்திரத்தில் வழிகளை உண்டாக்கினீர், வறண்ட நிலத்தில் நீரூற்றை காட்டினீர். வனாந்திரத்தில் வழிகளை உண்டாக்கினீர், வறண்ட நிலத்தில் நீரூற்றை காட்டினீர். சர்வ வல்லவரே, சர்வ வல்லவரே, என் வாழ்வில் என்றும் போதுமானவரே. சர்வ வல்லவரே, சர்வ வல்லவரே, என் வாழ்வில் என்றும் போதுமானவரே. என் வாழ்வில் என்றும் போதுமானவரே. இதுவரை நடத்தினீர், இனியும் நடத்துவீர், யெகோவாயிரே பார்த்துக் கொள்வீர். இதுவரை நடத்தினீர், இனியும் நடத்துவீர். யெகோவாயிரே பார்த்துக் கொள்வீர். யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். என் தேவையாவும் நீர் சந்திப்பீர். ஆமென். இந்த பாடலை நிச்சயமாகவே நீங்கள் பாடும் பொழுது தேவாதி தேவன் உங்களுடைய அர்ப்பணிப்பை அவர் பார்க்கிறார். நீங்கள் அவர் எவ்வளவாய் நம்பியிருக்கிறீர்கள் என்பதை அவர் பார்க்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீங்கள் அவரிடத்திலிருந்து எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்கிறீர்கள். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். Thank you ஏசப்பா, நன்றி சுவாமி. அப்பா, தேவைகளோடு கூட காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால. 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேரை போஷித்த தேவன் இன்று நீர் மாறாதவராயிருக்கிறீர். ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும். உங்கள் கையில் என்ன இருக்கிறதோ அது மல்டிப்ளை ஆகட்டும் அப்பா. Thank you father. நீங்கள் நிச்சயமாகவே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தேவன், ஒவ்வொருவரையும் பெருக பண்ணுவீராக. பெருக்கமான ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரட்டும் அப்பா. ஆமென். நன்றி அப்பா. அவர் ஒருவராலே நம் நீதிமானாய் மாறி இருக்கிறோம். ஒருவருடைய கீழ்ப்படிதல்னாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் ஒருவர் கீழ்ப்படிந்தார். பிதாவுக்கு கீழ்ப்படிந்ததுனால, இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு கீழ்ப்படிந்ததுனாலே அவருடைய ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாய் மாறி இருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு முறையும் அவருடைய பிரசன்னத்துக்குள் நுழையும் பொழுது நீங்கள் நீதிமான் என்ற அந்தஸ்தோடு உள்ள நுழைந்து கர்த்தரிடத்தில் கேட்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். நீதிமானுடைய சிரசின் மேலே ஆசீர்வாதங்கள் இருக்கும். எப்பொழுது போனாலும் ஆண்டவரே நான் பாவி, என் மேலே கிருபையாயிரும் என்று பாவி பாவி என்று சொல்வதை விட்டுட்டு, அப்பா நான் உங்கள் பிள்ளை, உங்கள் ரத்தத்தினால் என்னை கழுவி நீதிமானாய் மாற்றி இருக்கிறீங்களே, அந்த ரத்தத்திற்காய் நன்றி. என்னை நீதிமான் என்ற ஒரு அந்தஸ்தை நீ கொடுப்பதற்கு எவ்வளவா எனக்காய் பாடுபட்டீர். எனக்காய் உம்மையே தியாகப்பலியாய் கொடுத்தீரே. உம்முடைய தியாகம் பெரியது ஆண்டவரே. நீ நீதிமானை மாற்றியதற்காக நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லி நீங்கள் நீதிமான் என்ற அந்த பேரோடு கூட கர்த்தருடைய சன்னதியில் நீங்கள் உள்ளே நுழையும் பொழுது நிச்சயமாக நீதிமானுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்று அனுபவிப்பீர்கள். நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும் என்று நீதிமொழிகளை வாசிக்கிறோம். கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உங்கள் சிரசின் மேல் ஆசீர்வாதங்களை வர்ஷிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஒருவராலே ஒருவர் மூலமாய் நீதிமானாய் மாற்றப்பட்ட நேர பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போமாக. ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. ஒருவராலே உம் ஒருவர் மூலமாய் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேனே. சுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். பாவத்திற்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவும் நீர் சிலுவையில் சுமந்தீரே ஆண்டவரே. என்னை நீதிமானாய் மாற்றும்படி நீர் அடிக்கப்பட்டீரே, நீர் மரித்தீரே. பாவத்திற்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையும் நீர் சிலுவையில் சுமந்தீரே. பாவத்திற்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையும் நீர் சிலுவையில் சுமந்தீரே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். ஆமென். அவரால் மீட்கப்பட்டவர்கள் ஜீவனை அடைந்து இந்த உலகத்தை ஆளுகை செய்வார்கள் என்பது தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் உங்கள் குடும்பங்களை ஆளும்படியாக, இந்த உலகத்தை ஆளும்படியாக நம்ம கையில கர்த்தராகிய தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. நீங்க எவைகளையெல்லாம் இந்த பூலோகத்தில் கட்டுவீர்களோ அவை பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். எவைகளெல்லாம் கட்டவிழ்க்கப்படுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள், உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை நீங்கள் தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்கிறீர்கள். Thank you Jesus. நன்றி சுவாமி. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கும் பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கும் பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். ஆமென். Thank you Father. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், துதியை சொல்லி வருவார்கள். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனை நீங்கள் துதிக்க துதிக்க எரிகோ போன்ற தடைகள், நீங்கள் முன்னேற முடியாதபடி இருக்கிற தடைகளை பரிசுத்த ஆவியானவர் உடைத்து போடுகிறார். பல வருடங்களாக தடைப்பட்டிருந்த ஆசீர்வாதங்களை பரிசுத்த ஆவியானவர் இந்த வேளையில் உங்களுக்கு கட்டவிழ்க்கிறார். ஒருவேளை நீங்கள் சிறைச்சாலை போன்ற ஒரு அனுபவங்களோடாக இருந்தாலும் கர்த்தராகிய தேவன் இந்த வேளையில் நீங்கள் பாடி ஆராதிக்கும் பொழுது அவர் உங்களை விடுதலையாக்குகிறார். அவர் கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்குகிற தேவன். வாழ்நாள் எல்லாம் உம்மையே ஆராதிப்பேன் ஆண்டவரே. இந்த உலகத்தில் உம்மை ஆராதிப்பதை தவிர எனக்கு மேன்மையான ஒரு பாக்கியம் வேறொன்றும் இல்லையப்பா என்று சொல்லி இந்த பாடலை நீங்கள் நிச்சயமாகவே பாடி ஆராதிக்கும் பொழுது நீதிமானுக்கு ஒரு எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். நீதிமானுக்கு ஒரு எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறீர்கள். ஆளுமையை கர்த்தரிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். Thank you Jesus. நன்றி சுவாமி, உமக்கே மகிமை அப்பா. Thank you அப்பா. ஸ்தோத்திரம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். Thank you Jesus.
Thank you அப்பா, ஸ்தோத்திரம். பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையும் நீர் சிலுவையில் சுமந்தீரே. பாவத்திற்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திட என் பாவம் யாவையும் நீர் சிலுவையில் சுமந்தீரே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். இஸ்ரவேலே என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய வேலை ஸ்தலங்களில் உங்கள் பேரை பெருமைப்படுத்துகிறார், உங்களை மகிமைப்படுத்துகிறார். உங்கள் குடும்பத்தில் உங்கள் பேரை இவர் மகிமைப்படுத்துகிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியிருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியிருக்கிறார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். Thank you Jesus. உங்கள் தலையை அவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக நிரம்பி வழிகிற அபிஷேகத்தை அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதங்களை அவர் இந்த வேளையில் உங்களுக்கு கட்டவிழ்க்கிறார். Thank you இயேசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. நீதிமானுக்கு ஒரு எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்று அனுபவிக்கிறீர்கள். Thank you Father. உமக்கு நன்றி அப்பா. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் அளித்தீரே. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. ஜீவனை பெற்று நான் ஆளுகை செய்திட கிருபையையும் நீதியையும் நீர் ஈவாய் தந்தீரே. இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், என் துதிக்கு பாத்திரர். இயேசுவே நீர் காரணர், எல்லா மகிமைக்கு பாத்திரர். உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம், உம்மை ஆராதிப்பேன் வாழ்நாளெல்லாம். Thank you Father. தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளாத தேவன். என் மகளே, உன்னை நான் பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். என் மகனை, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். எந்த தீங்கும் உன்னை அணுகாது. என்னை நம்பி வந்திருக்கிற உனக்கு நானே அடைக்கலமாய் இருக்கிறேன். நானே புகலிடமாய் இருக்கிறேன். நானே உன்னை உயர்த்துகிற தகப்பனாய் இருக்கிறேன். Thank you Father. உமக்கு நன்றி எசப்பா, நன்றி எசப்பா, நன்றி சுவாமி, நன்றி எசப்பா. ஒவ்வொருவரும் அப்பா ஜீவனை பெற்றுக்கொள்வார்களாக. யாரெல்லாம் வியாதிப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக கூட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவன் ஒவ்வொருவருக்குள்ளாக இறங்கி வருவதாக. ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணம் விடுதலாக்கிட்டு ரோமர் 8:2 என்படி அந்த ஆவியின் பிரமாணம் பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணம் இயேசுவின் நாமத்தில் விடுதலை கிடைப்பதாக. ஹalleluya. Thank you Father. பாவத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் அந்த பாவங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். பாவத்திலிருந்து ஜெயத்தை கொடுக்கிறார். சோதனைகளை விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய தேவன் இந்த சோதனைகளிலிருந்து ஒரு ஜெயத்தின் ஊடாய் ஒரு ஜெயம் பெற்ற வாழ்க்கைக்கு நேராய் நடத்துகிறார். கர்த்தாவே, நீங்கள் அப்படியாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் நீதிமானுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பார்களாக. உம்முடைய நீதியை அவர்கள் எப்பொழுதும் புகழ்ந்து பேசுவார்களாக. நீதிமான் என்ற அப்பா சுவாமி பேரோடு உம்முடைய சன்னிதானத்துக்குள் நுழைந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பார்களாக. ஆராதனையில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கலந்து கொண்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்களால் இந்த ஊழியங்களை தாங்கும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you.